எங்கே போனாலுமே குணா தான்.
ம்.
ஃபஸ்ட் இன்ட்ரடக்ஷன் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா Heartbeat குணான்னு சொல்லி தான் கையை கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட 168 எபிசோட் ரிலீஸ் ஆகிருக்கு. 200 எபிசோடு வந்து பிளானு.
ஸோ உங்களுக்கு எந்த அளவு நம்பிக்கை இருந்தது சீசன் 2 வரும், இல்லைனா சீசன் 3 வரும்?
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 100 எபிசோட் எடுக்கிறோம் அப்படி தான் இருந்துச்சு.
ம்.
ஸோ அது கண்டிப்பாக மக்கள் கொடுத்த வரவேற்பு தான்.
கம்ஃபர்ட்டாக இருக்கிறது சீரீஸாக மூவிஸா?
ஆக்சுவலி ரெண்டுமே ஒன்று தான். சினிமா போனோன்னா ஒரு நாளைக்கு 4 சீன் மேக்ஸிமம் எடுப்பாங்க.
ஆமாம்.
இங்கே வந்து சீரீஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீன்ஸ் அதிகமாக எடுப்பாங்க. வந்து எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஹார்ட் பீட்டில் வந்து ஒரு சீன் இருக்கும், ஓகேங்களா.
ஓகே.
அந்த சீனை வந்து ஹிந்தி சாங்கு போட்டு அது ஹிந்தியில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
ம்.
நான் எதிர்பார்க்கவே இல்லை. நாளைக்கு இந்த கேரக்டர் எப்படி போக போகுது, என்ன ஆக போகுது நம்மளுக்கே தெரியாது. நம்பிக்கையில் வாழ்கிற மாதிரி தான் சினிமாவில். அதே மாதிரி தான் செட்டுக்கு போனே நம்பிக்கையில் வாழணும். ஓகே, நம்ம கேரக்டர் நல்லா காட்டுவாங்க, பாடினி பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க தீபா பாலு, ஸோ அவங்க சீன்லாம் வந்து எமோஷனல் சீன் நல்லா பண்ணுவாங்க.
ஃபன்னி. ஆமாம் ஆமாம். ஃபீவருக்கு வந்து நீங்கள் என்ன டேப்லெட் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவீங்க?
ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் பிரதர்.
ஒரு 4 மாத்திரை பேர், ஒரு 4 டானிக் பேர்லாம் சொன்னீங்கன்னா.
ஐயோ, இது வந்து வேற மாதிரி ஆயிடுது. நம்ம பாட்டுக்கு ஏதோ சொல்லி.
நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண தமிழில் எடுத்த சீரீஸ் என்ன பிரதர்?
சுழல் நல்ல series.
Okay.
Actually Vimal sir நடித்த விலங்கு இருக்குது, அது செம சீரீஸு.
ஆமாம் ஆமாம், விலங்கு பயங்கர இன்வெஸ்டிகேஷனில் ஒரு நடிக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக வேர்சடைலாக வந்து எல்லா கேரக்டர்ஸுமே பண்ணணும்னு தான் ஆசை.
MalaiMurasu Vibe presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு பர்சன் தான் நம்ம கூட இருக்கார். உங்களுக்கு அறிமுகமே தேவையில்லை, இருந்தாலும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இந்த ஆப்வியஸாக அப்கமிங் கூட சொல்லலாம், அந்த சர்வஸ்ரீ. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ஆக்சுவலாக உங்களை சர்வா அப்படிங்கிறதோட குணான்னு சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியல. ஏன்னா கீழே கமெண்ட்ல வந்துருவானுங்க, என்ன தைரியம் இருந்தால் நீ பேரை மாற்றி சொல்லு அப்படின்னு. சொல்ல போனால் இப்போ உங்களை குணாவாக தான் நிறைய பேருக்கு தெரியுது இல்லை. எவ்வளோ இடங்கள்ல உங்களோட பேர் சர்வாங்கிறதே தெரியாமல் குணானே கூப்பிட்றாங்க.
குணா தான் பிரதர், எங்கே போனாலுமே குணா தான்.
ம்.
ஃபஸ்ட் இன்ட்ரடக்ஷன் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா Heartbeat குணான்னு சொல்லி தான் கையை கொடுப்பாங்க.
ம்.
ஸோ அது வந்து ஒரு கேரக்டராக வந்து இந்த அளவுக்கு அது ரீச் ஆகிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இப்போ ஆர்கே நகராக இருக்கட்டும், தமிழ் ரகர்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமாவும் நமக்கு வந்து Heartbeat ஒரு நேம் கொடுக்குதுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ இது மூணுலேயுமே உங்களுக்கு எது வந்து ரொம்ப டஃப்பான சுச்சுவேஷன்? அதாவது தமிழ் ராக்கர்ஸா இல்லைன்னா ஆர்கே நகரா இல்லை ஹார்ட் பீட்டா, எது வந்து உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருந்தது?
எல்லாமே ஆக்சுவலி ஒரு வகையில் பார்க்கும்போது டஃப்பு தான்.
ம்.
ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுமே ஒவ்வொரு மாதிரி ஹேண்டில் பண்ணோம்.
ஓகே.
ஸோ அப்படி பார்க்கும்போது ஒவ்வொன்றும் ஒன்று கற்றுக் கொடுத்துச்சு.
ம்.
ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு புது டேரக்டர்கிட்ட வேலை பார்க்கும்போதும் அவங்க புதுசாக ஒன்று நம்ம கற்றுக்கலாம்.
ம்.
ஸோ மூணுமே பார்க்கும்போது, மூணுத்து நீங்கள் கேட்டது மூணுமே பார்க்கும்போது மூணுமே ஒவ்வொரு விதமாக ஒரு டஃப்பான ஒரு விஷயந்தான்.
இப்போ ஆன் ஸ்க்ரீனில் வந்து நம்ம கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோம், நம்ம மக்களுக்கு வந்து ரெகக்னைஸ் ஆகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக விஸ்காம் ஸ்டூடெண்ட்டாக இருக்க மாட்டான். ஏன்னா விஸ்காம் தான் பேக் எண்டில் ஜெயிக்கிற ஒரு பையனாக இருப்பான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் விஸ்காம் ஸ்டூடெண்ட் இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் படிச்சீங்க, எப்படி உள்ளே வந்தீங்க?
ஆக்சுவலி நான் படித்தது வந்து லா.
ஓகே.
ஆமாம். ஸோ 5 வருஷம் லா படித்தேன் மெட்ராஸ் லா காலேஜில். உங்களை மாதிரி தான், இன்ஜினியர் மாதிரி தான்.
ஆ.
ஸோ படித்தேன். பட் படிக்கும் போதே தெரியும் நம்மளுக்கு சினிமா தான் இன்ட்ரெஸ்ட்னு.
ம்.
ஸோ அது படித்து முடித்து என்ரோல் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே இன்சைட் வந்தாச்சு.
இப்போ ஃபேமிலியில் எப்போதுமே ஒரு பயம் இருக்கும். முத முதல்ல மீடியாவுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னாலே ஹோப்புங்கிறத தாண்டி வேணாம் நம்ம படித்த வேலைக்கே போகலான்னு சொல்லுவாங்க. இல்லைனா சினிமாவில் போய் தொலைஞ்ச நிறைய பேர் இருக்காங்க வேணான்ற மாதிரி. ஸோ அது மாதிரி வீட்டில் என்ன சொன்னாங்க உங்களுக்கு நீங்கள் முதல்ல மீடியா வரேன்னு சொல்கிறப்போ?
வீட்டில் வந்து எஜுகேஷன் ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க, முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க.
ம்.
என்னென்னா எஜுகேஷன் பண்ணி முடிச்சிங்கன்னா கையில் ஒரு டிகிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ இந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறது, அப்புறம் பசங்களோட சேர்ந்து அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பண்ணியிருக்கீங்களா ஸ்டார்டிங்கில்?
ஸ்டார்டிங்கில் ஃபுல்லாக அதுதான் வெப் சீரிஸு, என்ன சொல்கிறது, வெப் சீரிஸ் கிடையாது, ஷார்ட் ஃபிலிம்ஸு, அதுக்கப்புறம் மியூசிக் வீடியோஸு, இப்படி தான் ஃபுல்லாக பண்ணுறது.
ஷார்ட் ஃபிலிம்ஸ்.
ஸோ நான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது வந்து இந்த ஸ்டேஜ் ப்ளே ட்ராமாலாம் ஆரம்பித்தேன்.
ம்.
ஸோ அதில் தமிழ் பிளேஸ் தான் ஃபுல்லாக பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஆரம்பித்து மியூசிக் வீடியோ அப்படி இப்படின்னு அப்படியே போயிடுச்சு அது.
இப்போ 90s kid அப்படிங்கிறனால கண்டிப்பாக வந்து இந்த டிக்டாக் டப் ஸ்மாஷ் அப்படிங்கிற ஒரு கல்ச்சர்லேருந்து வந்திருப்போம் இல்லையா?
ஆமாம்.
ஸோ டப் ஸ்மாஷ் பண்ண அனுபவங்கள்லாம் இருக்கா உங்களுக்கு? எவர் கிரீனாக ஃபேவரட்டான டப் ஸ்மாஷ் அது மாதிரி?
இல்லை பிரதர், ஆக்சுவலி டப் ஸ்மாஷ் வரதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேஜ் ப்ளே நாடகம்லாம் பண்ணதுனால நம்ம அந்த வைப்பில் போயாச்சு.
ஆ ஆ. Okay okay.
But maybe நான் ஸ்டேஜ் ப்ளே நாடகம் பண்ணலன்னா மேபி டப் ஸ்மாஷோ இல்லை டிக்டாக்கோ பண்ணியிருப்பேன்.
ம்.
பட் அப்படி போனதால நம்ம அப்படி அந்த ரூட் அப்படி போயிடுச்சு நம்மளுக்கு.
இவ்வளோ நேரம் இதே பேசுறதுனால ஃபேன்ஸ் கீழே வந்துடுவாங்க, வாங்கடா எங்கள் சீசனுக்கு ஹார்ட் பீட்டுக்கு அப்படின்னு சொல்லி. எப்படி போயிட்டு இருக்கு பிரதர் Heartbeat? சொல்ல போனால் நிறைய பேரோட ஹார்ட் பீட்டாக தான் இருக்குது. கரெக்டான பேர் வச்சிருக்கீங்க அந்த சீரீஸ்க்கு. எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
சூப்பராக போயிட்டுருக்கு.
ம்.
ஆமாம், இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 168 எபிசோட் ரிலீஸ் ஆகிருக்கு.
ஸோ
ஸோ வந்து கிட்டத்தட்ட 200 எபிசோடு வந்து பிளானு. ஸோ அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்கு.
ஆனால் யாருமே எதிர்பார்க்கல இது வந்து செகண்ட் சீசன் வரும், இவ்வளோ பெரிய எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு. ஏன்னா ஹாட் ஸ்டாரில் வந்து வரக்கூடிய சீரீஸ் எல்லாமே சீசன் 2 ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு லீடு கொடுப்பாங்க, சீசன் 2 எப்படா வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போயிடும். ஆனால் இங்கே ஹார்ட் பீட்டு அதுக்கான ஒரு அடையாளமாக இருக்குல்ல.
ஆமாம்,
ஸோ உங்களுக்கு எந்த அளவு நம்பிக்கை இருந்தது சீசன் 2 வரும் இல்லைன்னா சீசன் 3 வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எந்த அளவு?
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 100 எபிசோட் எடுக்கிறோம் அப்படி தான் இருந்துச்சு.
ம்.
பட் பாதியில் வருமே தெரிஞ்சிருச்சு இது கண்டிப்பாக சீசன் 2 வந்து நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஸோ அது கண்டிப்பாக மக்கள் கொடுத்த வரவேற்பு தான். ஸோ அவங்க என்னென்னா இப்போ நம்மளை விட்டால் கூட அவங்க எதிர்பார்ப்பாங்க இல்லையா, அவங்க வேணும்பாங்க.
ஆமாம்.
ஸோ அதனால் வந்து அவங்களோட எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்கிற மாதிரி அதே மாதிரி நம்மளுக்கும் அது நன்மைகள் நடக்குது சீசன் 2 எடுக்கிறதுனால. ஸோ அதனால் வந்து ரெண்டு பேருமே ஹாப்பி.
இப்போ கம்பேர் டு மூவிஸ் இங்கே சீரீஸ் அப்படிங்கிறத குறிப்பாக ஓடிடி சீரீஸ் அப்படிங்கிறப்போ அதுக்கான ஆடிஷன் ப்ராசஸோ இல்லைன்னா அந்த கேரக்டர் செலெக்ஷன் ப்ராசஸோ ரொம்ப ஆர்ட்டாக இருக்கும், ஸ்கெட்சாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது எப்படி இருந்தது உங்களுக்கு?
இது ஆடிஷன் தான். ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்க. ஸோ ப்ரொடக்ஷன் ஆஃபீஸில் வந்து கூப்பிட்டாங்க.
ம்.
கூப்பிட்டு வந்து ஸ்க்ரீன் டெஸ்ட் பண்ணாங்க. ஸோ ஸ்க்ரீன் டெஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து ஹாட் ஸ்டாருக்கு வந்து அனுப்பிச்சு, ஸோ அவங்க தான் சூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த கேரக்டருக்கு விருப்பம்னா நல்லாயிருக்கும்னு சொல்லி அவங்க சூஸ் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அப்படி அப்ரூவல் ஆகி வந்தது தான் வந்து இந்த குணா கேரக்டர் எனக்கு.
இல்லை நம்ம இவ்வளோவுக்கு வந்து பீக் ஆகும் அப்படிங்கிறது ஃபியூச்சரில் சீசன் 2ல் இவ்வளோ ஃபேன் பேஸ் வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆ
பட் அது முன்னாடியே நம்ம ப்ரெடிக்ட் பண்ணாமல் நம்ம கேரக்டர் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஃபீல் இருந்திருக்கா?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரைட்டர்ஸும் சரி ஹாட்ஸ்டார்லேயும் சரி, இந்த கேரக்டர்ஸ் எப்படி பிரிச்சிருப்பாங்கன்னா ஒரு 5 இன்டர்ன்ஸ்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டோரி இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து என்ன சொல்கிறது, ஒரு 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 ஜோனில் எல்லாமே இப்போ போயிட்டுருக்கோம்.
ம்.
ஸோ அப்படி எல்லாத்துக்குமே கேரக்டர்ஸ் வந்து எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் எழுதியிருப்பாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்லேருந்தே எனக்கு அந்த மாதிரி ஃபீல் யாருக்குமே வந்தது கிடையாது.
வந்தது கிடையாது.
ஆமாம்,
உள்ள இருக்க தீபா பாலுவா இருக்கட்டும், அதர் ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே இதுக்கு முன்னாடி யூடியூப்ல சீரீஸ்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் ஃபெமிலியரான ஃபேஸில் உள்ள வந்திருக்காங்க. நீங்கள் ஒரு பக்கம் வந்து ட்ராமாஸ் இது மாதிரியான படங்களும் பண்ணிட்டு உள்ளே வந்திருக்கீங்க அப்படிங்கிறப்போ இந்த சிங்க் எப்படி அமைஞ்சது அந்த டீமுக்குள்ளே?
சிங்க் வந்து செம்ம சிங்க் தான். நீங்கள் இன்டர்ன்ஸ் பார்க்குறீங்களே, எந்த அளவுக்கு ஜாலியாக இருக்குமோ அந்த மாதிரி தான் செட்லேயும் இருப்போம்.
ம். ஆமாம். ம்.
ஸோ ஒவ்வொருத்தவங்க ஒரு ஜோனில் ஜாலியாக கலாச்சிக்கிட்டு அந்த மாதிரி தான் இருப்பாங்க.
இப்போ ரியாலிட்டியாக வாழ்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். எந்த கேரக்டர் கொடுக்குறோமோ அதில் வாழ்ந்தால் மட்டும்தான் நம்ம அந்த ஒரு அவுட்டை கொடுக்க முடியும். ரியலாகவே என்னைக்காவது சார்வா வந்து டாக்டர் குணாவை ஃபீல் பண்ணி வீட்டில் அம்மாவுக்கு டக்குன்னு உடம்பு சரியில்லைனா இந்த டேப்லெட் கொடுங்க, அந்த டேப்லெட், இது மாதிரி மூமெண்ட்ஸ் நடந்திருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக அங்கே போனதுக்கப்புறம் ஸ்கிரிப்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டேப்லெட்ஸ் என்னென்ன பண்ணுன்னு போட்டிருக்காங்க. இந்த 2 வருஷம் நடித்ததில் நம்மளுக்கு தெரியும் இல்லையா என்னென்ன கொடுக்கணும் என்னென்ன பண்ணணும்னு சொல்லி, அதனால் தானாக வந்துடும் அது.
இப்போ ஃபீவருக்கு வந்து நீங்கள் என்ன டேப்லெட் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவீங்க? ஒரு பக்கம் அந்த டோலோ 650 அதெல்லாம் விட்டுருங்க, அது இல்லாமல் என்ன சொல்லுவீங்க?
ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் பிரதர், எது வந்தாலும் ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் ஃபஸ்ட்டு.
ஆ.
அது கொடுத்தாலே
ஒரு 4 மாத்திரை பேர், ஒரு 4 டானிக் பேர்லாம் சொன்னீங்கன்னா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆப்டா இருக்கும்.
ஐயோ இது வந்து வேற மாதிரி ஆகிடுது. நம்ம பாட்டுக்கு ஏதோ சொல்லி அது லைசன்ஸ் இருக்கிற டாக்டர்ஸ் மட்டும் தான் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணோம்.
ஆ.
நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஆடியன்ஸுக்கு சொல்ல விரும்புறது என்னென்னா வந்து நாங்கள் வந்து சினிமா டாக்டர்ஸ். ஸோ என்ஜாய் பண்ணோமா சீரீஸை, அவ்வளோ அதோட நம்ம வந்து ரிலீவ் ஆயிடணும்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருப்போம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருப்பீங்க. அப்போ வந்து மாமா ஒரே தலைவலியாக இருக்குடா மாமா அப்படின்றப்போ நீங்கள் சொன்னீங்களே, டேய் இந்த டேப்லெட் வாங்கி போடு. ஸோ அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் இது பண்ண மூமெண்ட்ஸ்லாம் இருக்கா உங்களுக்கு?
மொமெண்ட்ஸா தலைவலின்னா ஆக்சுவலி என்ன சொல்கிறதுனா வந்து டென்ஷன் தான் மெயின் இல்லையா தலைவலிக்கு.
ஆ.
ஸோ அது வந்து என்னென்னா நம்ம பாடி ரிலாக்ஸ் பண்ணால், மியூசிக்கை ரிலாக்ஸ் பண்ணாலே போதும்.
ம்.
எனக்கு தலைவலி வந்துச்சா நான் பெருசாக மாத்திரை யூஸ் பண்ண மாட்டேன். இன்னொன்று சின்ன வயசுலேருந்து பெருசாக பீக்குக்கு போனது கிடையாது தலைவலி.
ம்.
பட் வந்தாலுமே பெருசாக மாத்திரை யூஸ் பண்ணுறது கிடையாது.
இப்போது உங்களுக்கு வந்து ஹார்ட் பீட்டில் ஒரு ட்ராவல் போயிட்டே இருக்கும். இப்போ வந்து மூவிஸ் வருது அப்படின்ற பட்சத்தில் அதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு நெகட்டிவ் ரோலே வருது அப்படின்றப்போ அது ரெண்டுக்கும் வேரியேஷன் கொடுத்து உங்களால் நடிச்சிட முடியுமா?
என்னோட முதல் படம் ஆர்கே நகர் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கேரக்டர் தான் நான் பண்ணியிருப்பேன் அதில்.
நெகட்டிவ். ம்.
ஸோ அந்த டைமில் நெகட்டிவ் கேரக்டர் தான் பண்ணேன். பட் என்னென்னா ஆக்டிங் தானே பிரதர் இல்லையா?
ஆமாம்.
நம்ம வந்து என்ன சொல்கிறது, லைக் சர்வா வேறு, அங்கே போன குணா வேறு இல்லையா?
ம்.
அதுக்கப்புறம் ஆர்கே நகரில் பார்த்தீங்கன்னா ஆகாஷ்னு ஒரு கேரக்டர் பண்ணேன், அது வேறு. தமிழ் ராக்கர்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து சின்னான்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பேன், ஸோ அது வேறு. ஸோ எல்லாமே வந்து என்ன சொல்கிறது வேறு வேறு.
உங்களுக்கு ரொம்ப நடிக்கிறதுக்கு பதட்டம் இல்லாமல் அப்படி இல்லைன்னா கம்ஃபர்ட்டாக இருக்கிறது சீரீஸாக மூவிஸாக? ஏன்னா இங்கே வந்து அதுக்கு மிகப்பெரிய ஒரு டிபேட்டே போகுது, சீரிஸ் is best இல்லைனா மூவிஸ் is best அப்படிங்கிற விஷயம். ஸோ அதில் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவா இருக்கு?
ஆக்சுவலி ரெண்டுமே ஒன்று தான்.
ம்.
கேமரா முன்னாடி நம்ம என்ன சொல்கிறது நடிக்கிறது தானே, ரெண்டுமே ஒன்று தான் ஆக்சுவலி. ஸோ என்ன everything is fine. Cinema போனோன்னா ஒரு நாளைக்கு 4 சீன் மேக்ஸிமம் எடுப்பாங்க.
ஆமாம்.
இங்கே வந்து சீரீஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீன்ஸ் அதிகமாக எடுப்பாங்க. ஸோ அதுதான் இருக்கிறதுலே வந்து டிஃப்ரென்ஸ், தவிர மீதி எல்லாமே ஒன்று தான்.
இப்போ பிரதர், ரொமான்டிக்கல் சீன் நடிக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு ஒன்று, அது வந்து லவ் வர சீனாக இருக்கட்டும், இல்லைனா இமேஜின் பண்ணி நடிக்கிற ஒரு சீனாக இருக்கட்டும், அது எப்படி உங்களுக்கு?
ஆ ஏன் இவ்வளோ வெக்கப்பட்டு கேட்குறீங்க?
இல்லை, ஏன்னா நம்ம ரியலாக அதை வந்து மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணாதான் வந்து நடிக்க முடியுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஆ ஆ
மித்த விஷயங்களை கூட டைலாக் பேசி நடிச்சிடலாம், கம்பீரமான்றலாம். ஆனால் அந்த லவ் அந்த ரொமான்டிக்லாம் வருதுன்றப்போ வாழணும்ல அந்த கேரக்டர், அதனால கேட்குறேன்.
இல்லை, ஆக்ஷன் சொன்னால் நம்ம என்ன சொல்கிறது, அந்த ஜோனுக்குள்ளே போய் தான் ஆகணும்.
ஆ
பட் ஆக்டிங் வேறு, ரியாலிட்டி வேறு இல்லையா? இப்போ வந்து கொலகாரனா நம்ம நடிக்கிறோம், அதுக்காக நம்ம கொலகாரனா இருக்க முடியாது இல்லையா?
சரி, இருக்க முடியாது.
நடித்தோமா வந்தோமான்னு இருக்கணும், அவ்வளோதான்.
அதை அப்படியே இங்கே நான் லவ்வுக்கு அப்ளை பண்ணிக்குவா? லவ்னா நடிக்கணும், ஆனால் வெளில வந்தாலும் உண்மையா இருக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாமா அதை?
ஓ, ஆன் ஸ்க்ரீன் ஆஃப் ஸ்க்ரீன் சொல்கிறீங்களா?
ஆமா.
அது சில பேர்
சரி, ஓகே, நீ பிரேக் பண்ணுவோம்.
இது ஒரு அட்வைஸாக எடுத்துக்காதீங்க.
இன்னைக்கு பிரேக் பண்ணுவோம். Doctor Guna single or committed?
நான் சிங்கிள் தான்.
சிங்கிள். சரி, ஓகே. நிறைய பேர் வந்துருவாங்க கீழே, அப்பாடா எங்கால் சிங்கிளா இருக்காண்டா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த ஃபேன் பாய் மூமெண்ட்னு இருக்கும்ல, நம்ம வந்து யாரோ ஒரு ஆக்டரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இவங்க கூட ஃபோட்டோ எடுக்கணுங்கிற மூமெண்ட்ல தான் வந்திருப்போம் மீடியாவுக்கு. உங்களை பார்த்து 4 பேர் வந்து உங்க கூட ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்றப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்?
இல்லை, ஆக்சுவலி ஆக்டர்ஸ் ரெக்கக்னேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா?
ம்
ஸோ ரெக்கக்னேஷன் வெளில போகும்போது ஓகே இந்த கேரக்டர் பண்ணியிருக்கீங்கன்னு 4 பேர் சொல்லணும். ஸோ அந்த ரெக்கக்னேஷனை வந்து ஹார்ட் பீட்டில் வந்து எனக்கு நிறைய கிடச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து வெரி ஹாப்பி தான். ஏன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணது எப்பயோ ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்
பட் நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு பல வருஷங்கள் கழித்து இது ஒரு பிரேக்காக அமையும் போது 4 பேர் வந்து நம்மகிட்ட பேசும்போது வெரி வெரி ஹாப்பி. ஓகே, நம்ம வந்து இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணதுக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்குது அப்படின்னு வெரி வெரி ஹாப்பி.
நீங்க பார்த்து என்ஜாய் பண்ண தமிழ் எடுத்த சீரிஸ் என்ன பிரதர்?
சுழல் நல்ல சீரீஸு, ஆப்ஷன்ஸ் கொடுத்து நிறைய பார்த்துருக்கேன்.
ஓகே, விலங்கு இருக்கு.
ஆமாம், விலங்கு இருக்குது. ஆக்சுவலி விமல் சார் நடித்த விலங்கு இருக்குது, அது செம சீரீஸு.
ஆமா ஆமா, விலங்கு இருக்கு.
நிறையா இருக்குது ஆக்சுவலி.
நீங்க என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா நம்ம இது மாதிரி நல்லா ஒரு ப்ரூட்டலா இல்லைன்னா வந்து பயங்கர இன்வெஸ்டிகேஷன்ல ஒரு நடிக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு?
கண்டிப்பாக எல்லா ஒரு என்ன சொல்கிறது ஜோன்லேயும் போய் நடிக்கணும் தான் ஆசை எனக்கு.
ம்.
ஆமாம், ஸோ வேர்சடைலாக வந்து எல்லா கேரக்டர்ஸுமே பண்ணணும் தான் ஆசை.
இப்போ இந்த ஆடிஷன்ஸ் வர்றப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த உப்மா கம்பெனில சிக்கிறாத அப்படி. அந்த உப்மா கம்பெனிஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா? அந்த மாதிரி கால்ஸ் வர்றது?
ஆக்டராக இருந்தால் நீங்கள் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆமாம், நம்ம அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும் அது வந்து உப்மா கம்பெனின்னு.
இந்த டைலாக் பேசி அனுப்பு, அந்த மாதிரி அந்த வீடியோஸ்லாம் அனுப்பிச்சிருக்கீங்களா பிரதர்? அந்த மாதிரி இந்த டைலாக் பேசி அனுப்புறது, ஃபோட்டோ ஷூட் பண்ணி அனுப்புறது, இது மாதிரிலாம் நடந்திருக்கா உங்களுக்கு?
இல்லை பிரதர், இந்த மாதிரி நிறைய நடக்கும் பிரதர்.
ம்.
எப்படின்னா நம்ம பாட்டுக்கு போவோம், போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபோட்டோ ஷூட் பண்ணணும், நம்ம அது பண்ணணும்னு சொல்லி இது பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
இந்த என்னென்னா நம்ம படம் எடுக்க போகிறோம், பட் ஃபோட்டோ ஷூட் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா எப்படின்னா வந்து இந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கு மட்டும் கொஞ்சம் செலவாகும் அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க.
ம்.
நம்ம என்ன பண்ணுவோம், ஓகே படத்தில் நம்ம நடிக்க போகிறோம், ஃபோட்டோ ஷூட்டு தானே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், ஃபோட்டோ ஷூட் மட்டும் நம்ம செலவு பண்ணலாம் சொல்லி செலவு பண்ணுவோம்.
ஆ.
ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா அந்த மாதிரிலாம் நடக்கும்.
ஓகே. இப்போ நீங்க ஏமாந்த தருணங்கள் இருக்கா? சினிமாவுக்கு வந்து நம்ம ஏமாந்தோம்டா அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி தப்பிச்சிட்டேன் நான்.
ஆ.
ஏன்னா கொஞ்சம் லாலாம் படித்ததுனால நம்மளுக்கு கொஞ்சம் தெரியும் எங்கே நம்ம வந்து கரெக்டாக நம்ம பண்ணணும்னு தெரியும்.
<laughs> ஆ.
எப்படின்னா போனோடனே ஓகே படம் எல்லாமே செட் ஆகிடுச்சு, பவுன் ஸ்கிரிப்ட்லாம் காமிப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
ம்.
என்னன்னா நம்ம ப்ரொடியூசர் வந்து கொஞ்சம் இப்போ கொஞ்சம் சிக்கலாக இருக்காப்புல, நம்ம சைட்லேருந்து ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
சரி. அ. ஆ.
இல்லை சார், நானே கொஞ்சம் என்ன சொல்கிறது கஷ்டப்பட்டு தான் இருக்கேன், ஹெல்ப் பண்ண முடியாது சார் அப்படின்னு இது பண்ணிடுவேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து சில விஷயங்கள்லாம் வந்து நடக்கும்.
இப்ப டாக்டர் குணாவை எங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு பக்கம் லாயர் சர்வாவை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த ஆசை வரலையா? நம்மளும் கோர்ட்ல போய் கணம் கோர்ட்டாரவர்களே அப்படிங்கிற மாதிரி வாதாடணும், அந்த மாதிரியான ஒரு வாய்ஸ் கொடுக்கணும், அந்த ஒரு ஆசைகள்லாம்.
இல்லை பிரதர், ஆக்சுவலி ஒரு எஜுகேஷனுக்காக படித்தேன்.
ஆ. ம்.
இன்னொன்று வந்து அட்வொகேட் நல்ல தொழில் தான். ஸோ பார்த்தேன், எஜுகேஷனுக்காக படித்தேன், படித்து முடிச்சு டோட்டலாகவே இங்கே வந்தாச்சு. ஆமாம்.
என்னைக்காவது வீட்டில் இருக்கவங்களா கேட்டாங்களா, நீ படிச்சது ஃபுல்லாமே அட்வொகேட் தான், நீ ஏன் எங்கே போற அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்கறது?
ஆ இல்லை, அப்படி இல்லை. அவங்களுக்கு என்னென்னா பிடிச்சது பண்ணு. அவங்க என்ன ஆசைப்பட்டாங்கன்னா எஜுகேஷன் பண்ணு, நீ முடிச்சு அப்படின்னு ஆசைப்பட்டாங்க.
ம்.
ஸோ அவ்வளோதான். ஸோ முடிச்சதுக்கப்புறமா ஓகே நீ பிடிச்சது பண்ணு. இன்னொன்று இந்த ஹார்ட் பீட்லாம் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. சரி ஓகே, ஏதோ ஒன்று ஒரு கரெக்டான பாதையில தான் பையன் போயிட்டுருக்கான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு.
ம்.
ஸோ அதனால் அதுக்கப்புறம் எதுவும் பெருசாக கேட்கறது கிடையாது.
இப்போ Heartbeat முன் Heartbeat பின் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையை பிரிக்கலாம் அப்படின்னா, ஹார்ட் பீட்டுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க, ஹார்ட் பீட்டுக்கு பின்னாடி எப்படி இருக்கீங்க?
ஹார்ட் பீட்டுக்கு அப்புறம் முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறது,
ம்.
ஒரு என்ன சொல்கிறது, நம்ம இவ்வளோ படம் நடிக்கிறோம், இல்லை வந்து படங்கள்லாம் நம்ம ரோல்ஸ்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு இருக்கும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறது, அது ரெக்கக்னைஸே பண்ண மாட்டாங்க. நம்ம ஒரு இடத்துல இருந்தால் கூட ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டாங்க. ஹார்ட் பீட்க்கு அப்புறமா வந்து எல்லாமே வந்து குணான்னு சொல்லி பேசுகிறாங்க. அதே மாதிரி சினிமா சர்க்கிள்லையுமே வந்து ஓகே இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்க அப்படின்னு வந்து சினிமா சர்க்கிளில் மெயினாக ரொம்ப தெரியுது.
ம்.
ஸோ ஒரு ஆர்டிஸ்ட்க்கு அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன் இல்லையா? நம்ம இங்கே ஒருத்தங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம 4 பேர் தெரிஞ்சால் தான் வந்து அது நல்ல விஷயம் அது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதனால்
இப்போ நம்ம இன்ஸ்டாவோட அந்த நியூஸ் ஃபீடை ஸ்க்ரோல் பண்ணுறப்ப நம்மளோட வீடியோவை எடுத்து எடிட் பண்ணி பேக்ரவுண்டில் வேற ஒரு சாங் போட்டு அதை பார்க்குறப்பல உங்களுக்கு எப்படி பிரதர் இருக்கு? இதெல்லாம் நடக்கும்ன்றது உங்களுக்கு முன்னாடி நீங்கள் என்னைக்கா இமேஜின் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை பிரதர், ஆக்சுவலி நான் நிறைய ஆர்டிஸ்டோட என்ன சொல்கிற பெரிய பெரிய ஆக்டர்ஸோட வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துருக்கேன்.
ஓகே.
பார்த்துட்டு ஓ எடிட் சூப்பராக பண்ணியிருக்காங்களா, அப்படி பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு அதெல்லாம் தோணும்.
ஆ. ம்.
திடீர்னு வந்து நம்ம வீடியோவே எங்கெங்கேயோ பண்ணியிருப்பாங்க.
ம். ஆமாம்.
ரீசெண்டாக பார்க்குறேன் ஹிந்தியில் யாரோ பண்ணியிருக்காங்க பிரதர்.
ம்.
ஹிந்தியில் வந்து எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஹார்ட் பீட்டில் வந்து ஒரு சீன் இருக்கும் ஓகேங்களா.
ஓகே.
அந்த சீனை வந்து ஹிந்தி சாங்கு போட்டு அது ஹிந்தியில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
ம்.
அது வியூஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 மில்லியன் வியூஸ் இன்ஸ்டாகிராமில் அப்படின்னு பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ம்.
என்னடா உள்ளே போய் கிளிக் பண்ணி பார்த்தா நம்ம வீடியோ பார்த்தா அதில் ஹிந்தி சாங் போட்டு இது பண்ணியிருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது ஓகே ரொம்ப என்ன சந்தோஷமாக தான் இருக்குது. ஓகே நம்ம இங்கே ஓகே பண்ணுறாங்க, பட் ஹிந்தியில் யாரோ அந்த சீன் எடுத்து அது ஹிந்தி சாங் போட்டு பண்ணும்போது அது வெரி வெரி ஹாப்பி.
அதாவது அது ரீச் ஆனது தவறு இல்லை. ஏன்னா நீங்களே ஒரு ஜாடையில பார்க்க அப்படிதான் இருக்கிறீங்க, லைட்டா ஹிந்திக்கார மாதிரி தான் இருக்கிறீங்க.
நீங்கள் வேற.
நீங்க லைட்டா வேணா பேசுங்களே, நான் ஹிந்தியில பேசுது அப்படின்னு சொன்னா அப்படியே இருக்கும் ப்ரோ ஆக்சுவலா.
ஆ
அது
இல்லை இல்லை பிரதர், நம்ம எப்படினாலும் பேன் இண்டியா தான் ட்ரை பண்ணணும். என்ன சொல்கிறீங்க?
ஓகே.
சவுத் இந்தியா பேன் இண்டியா அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணணும்.
ஆ.
அதனால் ஓகே தான் நீங்கள் சொல்கிறது, ஒரு காம்ப்ளிமெண்ட்டாகவே எடுத்துக்கிறேன்.
இப்போ நம்ம ஒரு கட்டத்தில் ரீச் ஆகி மேலே வரோம் அப்படின்றப்போ நம்மளுக்கு ஆசை இருக்குல்ல, வேற வேற லாங்குவேஜஸ்ல வந்து படமோ சீரீஸோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அது மாதிரி என்னைக்கா யோசிச்சு வேற லாங்குவேஜஸ்ல இருக்க கம்பெனிக்கெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
வேறு லாங்குவேஜா பண்ணணும்னு ஆசை.
ஆ.
சிலதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். மலையாளம் அதெல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கேன், பண்ணணும்னு ஆசை.
ம். இப்போ சந்தானம் சார் வந்து ஒரு Interview ல சொல்லியிருப்பார், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் தான் ரியல் டைம் பார்த்தா என்ன மச்சான் ஏதோ காமெடிலாம் பண்ணுறேன் படத்தில் சிரிப்பே வரலன்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணி பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அது மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இருக்காங்களா? நீங்கள் ஒரு பக்கம் நல்லா ஃபேமஸாக ட்ரெண்டாக இருப்பீங்க, நம்ம ஃப்ரெண்ட் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டான், நம்மளை ஒரு ஆளாவே மதிக்காம கேஷ், அது மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களா உங்களுக்கு?
ஆ இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸு சீரீஸ் பார்க்குறாங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் நான் போகிற ஸ்டோரிஸ்க்கே ரிப்ளை பண்ணுவாங்க, சூப்பர் மச்சான் அப்படின்னு.
ம்.
அது வரைக்கும் பரவாயில்ல.
அதாவது சீரீஸ் பார்த்துட்டே அது வந்து நம்மளுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்கணும் கூட அவசியம் கிடையாது.
கிடையாது.
பட் ஏதோ பண்ணுறான் அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறது, கங்க்ராச்சுலேட் பண்ணுறதெல்லாம் அது அந்த விஷயம்.
ரேண்டமான ஒரு பிளேஸில் நீங்கள் நின்றுருப்பீங்க, அந்த டீ கடையாக இருக்கட்டும், ஆர்எல்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயோ ஒரு இடத்துல ரேண்டமாக Heartbeat series பற்றி கேட்ட இடங்கள் ஏதாவது இருக்கா? அவங்க மற்றவங்க பேசிகிட்டு இருக்கும்போது?
நிறைய இருக்குது.
ம்
இந்த மாதிரி Heartbeat series போயிட்டுருக்கு, பார்த்துட்ருக்கீங்களா, பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம அப்படியே இங்கே உட்காந்து ஏதோ நம்ம யோசிச்சுட்டு இருப்போம், காதில் மட்டும் கேட்கும்.
ம்
அதுக்கப்புறமா அவங்களே ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க, ப்ரோ நீங்கள் அங்கே தானே வந்து வரீங்க அப்படின்னு, உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம் அப்படிம்பாங்க. அதெல்லாம் நிறைய அந்த மாதிரி நடந்திருக்கு.
ஃபஸ்ட்டு மொமெண்ட் ஞாபகம் இருக்கா பிரதர்? மொத மொத உங்களை வந்து ஒருத்தர் பார்த்துட்டு ப்ரோ நீங்கள் தானே அப்படின்னு ரெக்கக்னைஸ் பண்ண மொமெண்ட் ஞாபகம் இருக்கா?
இருக்குது. ஆக்சுவலி ஒரு டைம் ஓட் போட போனேன், ஓகேங்களா.
ஓகே. ம்
ஓட் போட போகும்போது ஒரு போலீஸ்கார் பார்த்துட்டே இருந்தார். ஏன்னா நம்மளை பார்த்துட்டே இருக்காரு, எனக்கும் லைட்டாக கொஞ்சம் ஜர்க்காச்சு, என்ன நம்மளே பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு.
ம் நான் நினச்ச மாதிரி அவர் நினச்சிருப்பார் ப்ரோ. ஒரு கோட்டு இங்கே இருக்கா இல்லையா, ஆள் ஓட்டர் ஐடி வாங்கி பாடுறாரு, வடக்கு நினச்சிருப்பாரு.
இல்லை அப்படி கிடையாது பிரதர், இல்லை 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 அப்படி இல்லை. அவர் பார்த்துட்டே இருந்தார், என்னடா அவர் நம்மளே பார்த்துட்டே இருக்காருன்னு சொல்லி நான் பாட்டுக்கு உள்ளே நடந்து போனால் அவர் நிப்பாட்டி, நீங்கள் தானே Heartbeat Guna அப்படின்னாரு.
ம்
ஆமாம் சார் அப்படின்னேன். நான் பார்த்துட்டு இருக்கேன், நல்லா பண்ணுறீங்க அப்படின்னாரு. ஓ அதுக்கு தான் இந்த லுக்கு கொடுத்தீங்களா சார், நான் கூட பயந்துட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணேன்.
ம். அதுக்கப்புறமா அந்த ஃபர்ஸ்ட் மூமெண்ட்டுங்கிறது எல்லா லைஃப்லையுமே ஃபர்ஸ்ட் டைம் தான் நடக்கும் இல்லையா? நீங்கள் மீடியாவுக்கு வந்து ஏர்ன் பண்ண ஃபர்ஸ்ட் சேலரி என்ன பிரதர்?
ஏர்ன் பண்ண ஃபஸ்ட் சேலரிங்களா?
ம் ம்
500 டெய்லி பேட்டா மாதிரி கொடுப்பாங்களா, அதுதான் பர் டே 500.
பெர் டே 500. பரவாயில்லையே, 500 ரூபாய்க்கு வந்து நடிச்சிருக்கீங்களே. இப்போல்லாம் நிறைய பேர் 250 ரூபாய்க்கு நடிக்கிறவங்களும் இருக்காங்க ப்ரோ பெர் டேக்கு.
பிரதர் இப்போல்லாம் வந்து ஸ்க்ரீனில் தெரிஞ்சாலே போதும் பிரதர்.
போதும். ம்.
என்ன சொல்கிறீங்க, அது வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம். காசெல்லாம் அதுக்கப்புறம் தான்.
ஸோ ஃபஸ்ட்டு ஆடிஷன் எங்கே நடந்தது, என்ன படத்துக்கு, இல்லைன்னா என்ன சீரிஸ் ஃபஸ்ட்டு ஆடிஷன்? இது மாதிரி ஒரு க்ரீன் மேட்டில் நடந்திருக்கும்.
ஃபஸ்ட் ஆடிஷனா?
ம்
ஃபஸ்ட்டு ஆடிஷன்லாம் பார்த்தீங்கன்னா 2015-16 அந்த மாதிரி.
ம்.
ஸோ நான் நாடகம் பண்ணிட்டு இருந்தேன்ல, ஸோ அந்த இடத்துல வந்து ஆடிஷன் எடுக்க வருவாங்க, அப்பப்போ படங்களுக்கெல்லாம் எடுக்க வருவாங்க. ஸோ அந்த டைம் தான் first audition.
First appreciation.
Appreciation RK Nagar படம் பண்ணேன்.
ம். ஓகே.
படம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்து நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதை பார்த்துட்டு அப்ரிஷியேட் பண்ணாங்க.
ம். ஃபஸ்ட்டு ஸ்கோல்டு ப்ரோ, முத முத திட்டு வாங்கினது டேக்கில்.
டேக்லையா?
ஆ, அதுவும் ஆர்கே நகர் தான்.
அந்த படம் தான் ஃபஸ்ட்டு படத்தில் தான் எல்லாமே நம்ம வாங்குவோம், அப்ரிஷியேஷனும் ஏதோ.
ஆமாம். என்னைக்காவது உள்ளே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பெட்ராயில் ஃபேஸ் பண்ணுறீங்களா? முதல் துரோகம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே இதுவரை வந்ததுலேருந்து உங்களுக்கு வந்து பண்ணுறேன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் கழட்டி விட்றது, இல்லைனா உங்ககிட்ட ஒரு கான்டாக்ட் வாங்கி அதை வந்து இன்னொருத்தவங்க மூவ் பண்ணிட்டு போகிறது, அது மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா உள்ளே வந்து?
இது எல்லா லைஃப்பில் வந்து இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லை, எந்த தொழில் பண்ணாலுமே எங்கேயாவது முதுகில் குத்து தான் செய்வானுங்க இல்லையா?
ம்.
அது எல்லாமே ஃபேஸ் பண்ணுறது தான்.
ஏன்னா நம்ம இப்போ வந்து வெளில நல்லா தெரியிறோம், நல்லா பீக்கில் இருக்கோம், நம்மளோட ஸ்மைலே பார்க்குற எல்லாருக்குமே நம்ம என்ன மாதிரியான ட்ராவலில் வந்தோங்கிறது தெரியாதுல்ல. அதனால தான் இந்த ஒரு விஷயத்தை கேட்டேனே தவிர இது ஒரு நெகட்டிவ் ஷேடுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது கிடையாது.
ம் ஆமாம். இல்லை இல்லை அப்படி கிடையாது. நீங்கள் சொல்கிறது புரியுது. பட் எல்லா பரிமாணங்களையுமே லைஃப்பில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி இருக்க தான் செய்வாங்க.
ம்.
அதே மாதிரி நல்ல மனிதர்களும் இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம பாசிட்டிவாக நம்ம பார்த்தோம்னா நம்ம லைஃப் வந்து நம்ம ஹாப்பியாக இருப்போம்.
First rejection brother.
First ரிஜெக்ஷனா? அதான் நிறைய இருக்குது பிரதர்.
ம்.
அதெல்லாம் ஞாபகமே இல்லை எனக்கு ஆக்சுவலி.
நம்மளுக்கு ரொம்ப இப்போ நினச்சாலுமே இவனுக்கும் இவன் நம்மளை ரிஜெக்ட் பண்ணானே, இவன் பார்க்குற மாதிரி ஒரு இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நடந்திருக்கா?
இல்லை இல்லை, அதாவது நம்ம வந்து எப்படின்னா ஒரு ரோலுக்கு வந்து நம்ம நடிப்பை தாண்டி அந்த ரோல் வந்து நம்ம வந்து லுக் வைஸாக எல்லா வயசுலேயுமே நம்ம செட் ஆகணும்.
ம்
அப்போ தான் அந்த ரோல் வந்து என்ன சொல்கிறது நம்மளுக்கு வந்து அது கரெக்டாக அமையும்.
ம்
அதே மாதிரி ஒரு டேரக்டருக்கு எல்லா உரிமையும் இருக்குது. இந்த ரோல் நீ பண்ணலாம் பண்ண வேணாம்னு சொல்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஏன்னா அவர் தான் எழுதுறாப்புல ரைட்டராக. ஸோ அவர் வந்து என்ன வேணால் சொல்லலாம் ஆக்சுவலி. ஸோ அதை நான் என்றைக்குமே தப்பாக எடுத்துக்கிட்டதே கிடையாது. ஏன்னா அவங்க காசு போட்டு ப்ரொடியூசர் காசு போட்டு எடுக்கிறாங்க.
ம்.
டேரக்டர் வந்து அவரோட கற்பனையை வந்து ஸ்க்ரீனில் கொண்டு வந்து பார்க்குறாரு. ஸோ அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் வந்து.
ஓகே. இப்போ பேக் டு Heartbeat அப்படிங்கிற பட்சத்தில் இந்த அளவு சக்ஸஸான ஒரு சீரிஸ் நான் பார்த்ததில்ல. ஏன்னா வந்து அதிக அளவில் ஹோர்டிங்ஸ் நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன், நிறைய மெட்ரோவில் பார்த்துருக்கேன், ரொம்ப நிறைய இடங்கள்ல நான் பார்த்துருக்கேன்.
ம்
எல்லாருமே வந்து உங்களோட ஃபேஸஸ் தான் இருக்கும் இல்லையா, நான் நடிக்கிற ஆக்டர்ஸோட ஃபேஸஸ் தான் இருக்கும். பட் பேக் எண்டில் ஹார்ட் ஒர்க் பண்ணுற பர்சன்ஸ்ன்னு இருப்பாங்க. ஸோ அவங்க எந்த அளவு ஹார்ட் ஒர்க் போடுறாங்க உள்ள?
ஆமாம், நிறைய ஹார்ட் ஒர்க் போடுறாங்க. அவங்களுக்கு நிறைய ரெக்கக்னேஷன் கிடைக்குது.
ம்.
நீங்கள் இன்ஸ்டாகிராம் எடுத்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பின்னாடி வேலை பார்க்குறாங்களோ அவங்களே ஆக்சுவலி மென்ஷன் பண்ணுறாங்க.
ஆ.
அதே மாதிரி இப்போது என்ன சொல்கிறது, இப்போ எங்களோட ரைட்டராக இருக்கட்டும் டேரக்டராக இருக்கட்டும், அவங்கள டேக் பண்ணி ஸ்டோரி இப்படி போகலாமே அப்படி போகலாமேன்னு சொல்லிலாம் நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் போடுறாங்க.
ம்.
ஸோ இப்போது சினிமா எப்படி ஆயிடுச்சுன்னா வந்து ஸ்க்ரீனில் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, பேக்கில் என்ன பண்ணாலுமே கேட்பாங்க.
ஓகே.
ஒரு கேமரா ஒர்க்கு நல்லா இருந்தால் கூட கேமரா ஒர்க் போடுவாங்க, எடிட்டிங் நல்லா இருந்தால் எடிட்டிங் போடுவாங்க.
ம்.
ஸோ அதனால் இன்ஸ்டாகிராம் சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் யாருமே முன்னாடி பின்னாடிலாம் கிடையாது.
கிடையாது, எல்லாரும் வெளில வர ஆரம்பிச்சுறாங்க.
ஆமாம், பாசிட்டிவாக பேசினாலும் பாசிட்டிவாக வந்து மக்கள் சொல்லுவாங்க, நெகட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி.
இப்போ ஒரு அதிகபட்சம்னா ஒரு சீரிஸ் வந்து ஒரு 40 நிமிஷம் போட்டால் ஒரு 7 எபிசோடில் முடிச்சிடுறாங்க ஒரு சீசனை. இல்லையா 30 நிமிஷத்தில் போட்டால் அதிகபட்சம் ஒரு 10 எபிசோடில் முடிச்சிடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ எபிசோடு ஒரு சீரிஸ் வந்து பார்த்ததுல எங்கே கோலங்கள், நாதஸ்வரம், மெட்டி ஒலிக்கு அப்புறமா இவ்வளோ எபிசோடு வந்து நான் அப்போ தான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? இவ்வளோ எபிசோட்ஸ் கண்டினியூஸாக எழுதணும்னா அதுக்கான ரைட்டிங் ப்ராசஸே நிறையா இருக்கும்ல. அந்த இடத்துல உங்களுக்கு என்ன நினச்சிருக்கீங்களா, இவ்வளோ பெருசாக வைண்ட் அப் எழுதிட்டே இருக்காங்க, நம்ம கேரக்டர்னா எவ்வளோ ட்ராவல் ஆகும் அப்படிங்கிற குழப்பங்கள் இருந்திருக்கா என்னைக்காச்சும் உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அது எப்படின்னா நம்ம விதி மாதிரி நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு நம்மளுக்கே தெரியாது லைஃப்பில்.
தெரியாது. ஆமாம். ம்.
அதே மாதிரி தான் நம்ம செட்டுக்கு போனாலும் அப்படி தான்.
ஆ.
நாளைக்கு இந்த கேரக்டர் எப்படி போக போகுது, என்ன ஆக போகுது நம்மளுக்கே தெரியாது.
ஆமாம்.
நம்பிக்கையில் வாழ்கிற மாதிரி தான் சினிமாவில். அதே மாதிரி தான் செட்டுக்கு போனே நம்பிக்கையில் வாழணும். ஓகே, நம்ம கேரக்டர் நல்லா காட்டுவாங்க, நல்லா போவோம் அப்படின்னு சொல்லி.
ம். டைலாக்ஸ்லாம் உங்களுக்கு அங்கே தான் கொடுப்பாங்களா இல்லை முன்னாடியே கொடுத்துருவாங்களா?
இல்லை, ஆக்சுவலி முன்னாடியே கொடுத்துருவாங்க.
ஆ.
ஏன்னா நம்ம 16 எபிசோட் ஒரு மாதம் எடுக்கணும்.
ம்.
அதனால் படிச்சுட்டு வந்தால் தான் அவங்களுக்கு ஈஸி.
ஈஸி.
அதனால் வந்து முன்னாடியே கொடுத்து நீ படிச்சுட்டு வந்துருப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க.
ஸோ குணா வந்து எப்படிப்பட்ட ஒரு ஆள்? டைலாக் வீட்டிலேயே மனப்பாடம் பண்ணிட்டு வீட்டிலேயே ரிஹர்சல் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் வர ஒரு ஆளா, இல்லை அங்கே வந்து சரி இவங்கெல்லாம் படிக்கல இவங்க கூட சேர்ந்து படிச்சுக்கோ அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆளா?
ரெண்டுமே பண்ணுவேன். டைம் இருக்கும்போது வீட்டிலேயே படிச்சிடுவேன். அப்படி இல்லையா அங்கே போயிட்டு பார்த்துட்டு அப்படியே போய் அடிச்சிட வேண்டியதுதான்.
நம்மளுக்கு ஒரு இடத்துல தோணும்ல பிரதர், நம்ம கொஞ்சம் லைட்டாக தான் ப்ரிப்பேர் ஆயிருக்கோம், உள்ளே போய் ப்ரிப்பேர் ஆகும் வெல்த்தா அப்படின்னு சொல்லி ஸ்பாட்டுக்கு போவீங்க.
ஆ
நம்மளோட ஒரு ப்ரிப்பேர் கம்மியாக வராரு, அந்த பர்சன் யார் போகிறாங்க?
பிரதர், இது என்ன ஸ்கூலா அது படிச்சுட்டு டைலாக்ல சொல்கிறீங்களா?
டைலாக் சொல்கிறேன். ஆ.
அப்படிலாம் இல்லை பிரதர், எல்லாமே பக்காவாக படிச்சுட்டு வந்துடுவாங்க.
ஆ.
ஏன்னா அங்கே போனால் டைம் இருக்காது நம்ம இடத்துல, டேக்ஸ் பெருசாக வாங்க முடியாது.
ம். ம்.
ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக வந்து என்ன சொல்கிறது, எல்லாருமே படிச்சுட்டு வந்துடுவாங்க.
செட்டில் யாரோட நடிப்பை பார்த்து நீங்கள் ஃப்ரீஸ் ஆயிருக்கீங்க, என்னடா அப்படி நடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு?
எல்லாருமே அவங்கவுங்க சீனில் வந்து கரெக்டாக பண்ணுவாங்க.
ம்.
தேஜோட ஆக்டிங் பிடிக்கும் எனக்கு, சாருகேஷ் அவர், அப்புறம் ராக்கி, அப்புறம் நவீன் ப்ரோ நல்லா பண்ணுவார்.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி எல்லாமே அவங்கவுங்க கொடுத்த சீனை வந்து கரெக்டாக வந்து இது பண்ணுவாங்க, பாட்னி பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க தீபா பாலு, ஸோ அவங்க சீன்லாம் வந்து எமோஷனல் சீன் நல்லா பண்ணுவாங்க.
பண்ணி. ஆமாம் ஆமாம்.
ஸோ அவங்கவுங்களுக்கு கொடுத்த சீனை வந்து கரெக்டான ஒரு மொமெண்ட்டில் கரெக்டாக செம்மையாக பண்ணிவிடுவாங்க.
நீங்கள் பழைய சீரியல்ஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? ஒரு அந்த சன் டிவியில் மெட்டி ஒலி, நாதஸ்வரம், கோலங்கள், வீட்டில் அம்மாங்கெல்லாம் பார்க்கும்போது அந்த சீரியல்லாம் பார்த்துருக்கீங்களா?
இல்லை, அந்த மாதிரி நான் வந்து இது கேட்டிருக்கேன். என்ன சொல்கிறது, போகும்போது இந்த கோலங்கள் கோலங்கள் அந்த மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி பார்த்துருக்கேன் தவிர ஃபாலோ பண்ணது கிடையாது.
கோலம் 9. ஆ. ஆ.
அதே மாதிரி சித்திலாம் வந்து நிறையா எல்லா வீட்லேயுமே ஓடிட்டுருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த சவுண்ட் எல்லாமே கேட்கும்.
ம். வீட்டில் வந்து ரெஃபர் பண்ணுறாங்க ஆல்ரெடி, இது மாதிரி நீ சீரிஸ் நடிக்கிற, இந்த இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் நடிப்பெல்லாம் எப்படி பண்ணுற, அது மாதிரி கற்றுக்கிற, அது மாதிரி ஏதாவது ரெஃபரன்ஸ்க்கு ஏதாவது காமிச்சிருக்காங்களா? இல்லை நீங்கள் ஏதாவது ரெஃபரன்ஸ் எடுத்திருக்கீங்களா?
வீட்டில் ஒரு நல்ல படங்கள் வந்தாலே, நல்லா வந்து என்ன பெர்ஃபார்ம் பண்ணாலே, அப்பா செம்மையாக பண்ணியிருக்காங்களே அப்படின்னு தான் வந்து வீட்டில் சொல்லுவாங்க ஆக்சுவலி.
ம். ம். Okay okay.
So எந்த படங்கள்ல வந்து ஏதோ ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு சீன் செம்மையாக பண்ணியிருந்தா கூட சூப்பராக பண்ணியிருக்காருல அப்படின்னு சொல்லி தான் வீட்டில் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அது நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கே தெரியும், ஆமாம் இல்லை சூப்பராக பண்ணியிருக்காங்களே அப்படின்னு. ஸோ ஒவ்வொரு இதுவும் ஏதோ நம்ம கற்றுக்கிட்டே தான் இருப்போம்.
சர்வா யாரோட ஃபேன் சினிமாவில்?
சினிமா எனக்கு எல்லாமே பிடிக்கும் பிரதர், எல்லாருமே பிடிக்கும்.
ம்.
ரஜினி சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரஜினி சார் பிடிக்கும், கமல் சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இருந்தாலும் ஒருத்தவரோட படம் வந்தால் மட்டும் நம்ம சில்லறையெல்லாம் செதற விடுற ஒரு படமா மூமெண்ட்டாக முறையில் அது யாரோட படமா?
அது ரஜினி சார் படம் வரும்போது அது என்னமோ தெரியல, ஃபஸ்ட்டே போய் பார்க்கணுன்னு ஒரு ஆசை.
ம். உங்களுக்கு எப்போ தெரிஞ்சது நம்ம வந்து சீசன் 2லேயும் கன்டினியூ ஆகும் அப்படிங்கிறது?
இல்லை பாதியிலே தெரிஞ்சிருச்சு.
ம்.
அவங்கவுங்க கேரக்டர்ஸ் அவங்கவுங்களாம் மாறிடுவாங்க. இன்னொன்று நம்மளுக்கு செட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் எது எது எங்கே இருக்குது எல்லாமே நம்மளுக்கே தெரியும். ரொமான்டிக் படமாலும் பண்ணலாம், ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு ராம்காம் மாதிரியும் பண்ணலாம், ஒரு நெகட்டிவ் ஷேட்லேயும் பண்ணலாம்.
ம். ம்.
ஸோ எனக்கு எல்லாமே பண்ணணும் தான் ஆசை. அந்த மாதிரி
ஐயா நிறைய பிலாசபிக்கல் படிப்பீங்க போலயே.
ஃபிலாசாபிக்கல் இல்லை பிரதர், எதுவுமே வாழ்க்கையில் திகட்டிடக்கூடாது இல்லையா, ஒரே ஐடியா பண்ணி பண்ணி.
அப்படியா?
ஃபர்ஸ்ட் சீசன் வந்து நம்ம வந்து நல்லா வந்து என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ரீச் ஆயிடுச்சு.
ம்.
செகண்ட் சீசனுக்கும் நம்ம அதே ஒரு ஹைப்பில் கொண்டு போகணுன்னு இருக்கும்போது அது டேரக்டர் ரைட்டருக்கு மட்டும்தான் அந்த இன்னும் ஒரு டென்ஷன் அதிகமாக இருக்கும்.